வணக்கம். இந்த வீடியோல சிறுவர்கள் இருக்கிற மாதிரி கதைகள் நிறைய பார்க்க போறோம். கதையோட சேர்ந்து கொஞ்சம் திருக்குறளும் கத்துக்க போறோம். எல்லாரும் தயாரா? கதைக்குள்ள போலாமா? முதல் கதை, கீரியும் குழந்தையும். ஒரு ஊர்ல ஒரு அம்மா குழந்தையோட இருந்தாங்களாம். அவங்க வீட்டுக்கு ஒரு கீரி வந்து, நானும் உங்க வீட்டுல இருந்துக்கிறேனே, எனக்கு கொஞ்சம் அடைக்கலம் தாங்க அப்படின்னு கேட்டதாம். கீரிய போய் எப்படி வீட்டுல சேர்த்துக்கிறது அப்படின்னு யோசிச்ச அம்மா முதல்ல தயங்குனாங்களாம். அப்புறம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு கீரிய உள்ள சேர்த்துக்கிட்டாங்களாம். வீட்டுக்குள்ள கீரிய சேர்த்த உடனே கீரி ஒரு வீட்டு உறுப்பினர் மாதிரியே மாறிடுச்சான். அந்த அம்மா எப்பெல்லாம் வெளியில போறாங்களோ அப்பெல்லாம் குழந்தைய ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறது, குழந்தைக்கு காவலா இருக்கிறதுன்னு அம்மாக்கு நல்லா உதவியா இருந்ததாம். இப்படியே நாள் போயிட்டு இருந்ததாம். ஒரு நாள் அம்மா வெளியில போயிட்டு வரும்போது கீரி வாசல்ல வந்து நின்னுச்சான். கீரி வாயெல்லாம் ரத்தம். அதை பார்த்து பதட்டமான அம்மா கீரி தான் குழந்தையதான் ஏதோ பண்ணிடுச்சுன்னு நினைச்சு கீரிய போட்டு ஆத்திரத்துல அடிச்சு அதே இடத்துல கொன்னுட்டாங்களாம். குழந்தைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டமா உள்ள போய் பார்த்தா அம்மாக்கு ஒரே அதிர்ச்சி. குழந்தை எப்பவும் போல விளையாடிட்டு இருந்ததாம். ஆனா குழந்தை பக்கத்துல ஒரு பாம்பு இறந்து கிடந்ததாம். அப்பதான் அம்மாக்கு உண்மையே புரிஞ்சுது. குழந்தைக்கு ஆபத்தா வந்த பாம்பை தான் கீரி தாக்கி இருக்கு. பாம்பை தாக்குனதுனால தான் கீரியோட வாயில ரத்தம் இருந்திருக்கு. அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி அவசரப்பட்டு கீரியை கொன்னுட்டமேன்னு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிட்டு பார்ப்போம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த விஷயத்த நம்ம யார் சொல்லி கேட்டாலும் முதல்ல அது உண்மைதானான்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். அம்மாவும் கீரி வாயில ரத்தம் இருக்கே, உண்மை என்னன்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்திருந்தாங்கன்னா தான் குழந்தைக்கு பாதுகாப்பா இருந்த அந்த கீரியை கொன்னே இருக்க மாட்டாங்க. நண்பனின் உதவி. ஒரு பள்ளிக்கூடத்துல ராமு வருண்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. வகுப்புல எப்பவுமே வருண் நிறைய பரிசுகளையும் பாராட்டுகளையும் வாங்கிட்டே இருப்பான். ராமு என்னதான் நல்லா படிக்கிற பையனா இருந்தாலும் வருண் மாதிரி இருக்க முடியலையேங்கிற பொறாமையில வருணை எப்ப பாரு ஏதாவது சொல்லிட்டே இருப்பான். அவனை மத்தவங்க கிட்ட மாட்டி விடுறது, அவனை எல்லாரும் முன்னாடியும் திட்டுறதுன்னு எப்பவுமே அவமானப்படுத்திட்டே இருப்பான். வருண் ரொம்ப கஷ்டப்படுவான். ஒரு நாள் காலையில பள்ளிக்கு வந்துட்டு இருந்த போது ராமு கார் விபத்துல அடிபட்டு கீழே விழுந்துட்டான். அவனுக்கு நிறைய ரத்தப்போக்கு ஏற்பட்டுச்சு. அங்க இருந்தவங்க எல்லாரும் ராமுவை மருத்துவமனையில அனுமதி செஞ்சாங்க. ராமுவை பார்க்க மருத்துவமனைக்கு போன வருண் ராமுக்கும் தனக்கும் ஒரே ரத்த வகைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ராமுவோட நிலைமையை அறிஞ்சு ராமுக்கு ரத்தம் கொடுத்தது மட்டும் இல்லாம ராமு கூடயே இருந்து ராமு தேர்ச்சி பெறத்துக்கு உதவி செஞ்சான். ராமு அவனுக்கு கெடுதலே செஞ்ச போதும் அதை மறந்துட்டு ராமுக்கும் நல்லதுதான் செஞ்சான். ராமுவும் தன்னோட தவற உணர்ந்து வருண் கூட நல்ல நண்பனா பழக ஆரம்பிச்சான். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிட்டு பார்ப்போம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னான்னா துன்பம். நமக்கு ஒருத்தங்க துன்பமே செஞ்சிருந்தாலும் பழிக்கு பழி அப்படின்னு போய் நிக்காம அவங்க செஞ்ச கெட்டதெல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கு நன்மை செய்யறது தான் ஒரு சிறந்த அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
கல்வி. ராஜு என்னதான் ஒரு நல்ல பையனா இருந்தாலும் படிப்புல மட்டும் ராஜுக்கு ஆர்வமே இருக்காது. புத்தகத்தை திறந்தாலே ஒரே தூக்கமா வரும். புத்தகத்து மேலேயும் படிப்பு மேலேயும் ஆர்வமே இல்லாம எப்பவுமே வெறுப்பாவே இருப்பான். அவங்க அம்மாவும் அப்பாவும் அவனுக்கு எவ்வளவு அறிவுரை சொல்லி கூட அவன் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இவனை எப்படிதான் மாத்தலான்னு அவங்க அப்பா ஒரு யோசனை செஞ்சாரு. ஒரு நாள் ஒரு பெரிய பட்டியலையே கொடுத்து, கடைக்கு போய் இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வாயேன்பா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாராம். கடைக்கு போய் வாங்க போன ராஜுவுக்கு எந்த பொருள் என்ன விலைன்னே தெரியல. அந்த பொருளோட விலைய சேர்த்து கணக்கு போட்டு கடைக்காரர் கிட்ட காசு கொடுக்கவும் தெரியல. இதை தெரிஞ்சுக்கிட்ட கடைக்காரர் ராஜுவை நல்லா ஏமாத்திட்டு கொடுக்க வேண்டிய மீதி பணத்தை சரியா கொடுக்கவே இல்லை. ராமுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தான் ஏமாந்து போனது தெரிஞ்சுது. படிப்பு நமக்கு எவ்வளவு அவசியம். நம்ம இவ்வளவு நாள் படிச்சா மதிப்பெண் மட்டும்தான் வரும்னு நினைச்சோம். ஆனா படிப்பு இல்லைன்னா வாழ்க்கையிலே ரொம்ப கஷ்டப்படணும் போல இருக்கே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜு அன்னையில இருந்து ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சான். அவனை பார்த்த அவங்க அப்பா அம்மாவும் சொந்தக்காரங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிட்டு பார்ப்போம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஒரு கிணத்துல நம்ம தண்ணி எடுக்க எடுக்க கிணறு எப்படி ஊறிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி நம்ம படிக்க படிக்க நம்மளோட அறிவும் வளரும். சிறுவனும் கழுதையும். மதுரை பக்கத்துல இருந்த ஒரு ஊர்ல ஒரு அப்பா கழுதை வச்சிருந்தாங்களாம். கழுதையை வச்சுதான் எல்லா வேலையும் வாங்குவாங்களாம். வேலைக்கு போகும்போதெல்லாம் அவருக்கு உதவியா இருக்கணுங்கிறதுக்காக அவர் பையனையும் கூட கூட்டிட்டு போவாராம். ஒரு நாள் அப்பா, பையன், கழுதை 3 பேரும் தெருவுல நடந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல வந்த ஒருவர், என்னப்பா அதான் கழுதை தான் வச்சிருக்கீங்களே, அப்புறம் ஏன் 2 பேரும் நடந்து போறீங்க? யாராவது ஒருத்தர் கழுதை மேல சவாரி செய்யலாமே அப்படின்னு கேட்டாராம். உடனே இது நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கழுதை மேல ஏறிட்டு பையனும் நடக்க வச்சுட்டு இருந்தாராம். மறுபடியும் ஒருத்தர் அவங்க எதிரில் வந்தாங்களாம். என்ன சின்ன பையன், அவனை நடக்க வச்சுட்டு நீங்க போய் கழுதையில வரீங்க, அவனை கழுதையில ஏத்தி விடலாமே, என்ன நீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். உடனே அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சாம். ஆமா அவர் சொல்றதும் சரிதான், நீயே கழுதையில வாப்பான்னு பையனை கழுதை மேல ஏத்தி விட்டாராம். அந்த வழியா கீரை விற்க வந்த ஒருவர், என்னப்பா அப்பா வயசானவங்க, அவங்கள நடக்க வச்சுட்டு நீ கழுதை மேல வர, அப்பாவை ஏத்தி விட்டுருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்களாம். அப்பதான் அப்பாக்கும் பையனுக்கும் என்ன, நம்ம என்ன செஞ்சாலும் இந்த உலகம் ஏதாவது சொல்லிட்டே இருக்கு. நீங்க கழுதை மேல ஏறினா என்ன சொல்றாங்க, நான் கழுதை மேல ஏறினா உங்களை சொல்றாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் இந்த உலகம் ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்கும் போல இருக்கு. நமக்கு எது சரின்னு தெரியுதோ அதை மட்டும் தான் நம்ம செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். இப்போ இந்த கதைய ஒரு குறள் கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். நமக்கு எது சரின்னு படுதோ அதை நம்ம செஞ்சுட்டு வரணுமே தவிர அவங்க இதை சொல்றாங்க இவங்க அதை சொல்றாங்க நம்ம எதை பத்தியும் கவலைப்படவே கூடாது.
பாட்டியும் முருகனும். தென்காசி பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துல முருகன் ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன். எப்பவுமே விளையாண்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பான். ஒரு நாள் ஒரு பாட்டி, ரொம்ப வயசான பாட்டி அந்த வழியா வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப தளர்ந்து போய் நடக்கவே முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. முருகன் அவங்க அப்பா அம்மா கூட அந்த கிராமத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் வீட்டு வழியா வந்த அந்த பாட்டி கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. பாட்டியோட முகத்துல இருந்த சோர்வையும் களைப்பையும் பார்த்த முருகன் அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னான். அவங்க அம்மா அவனுக்கு தண்ணி மட்டும் கொடுக்காம பாட்டிக்கு நம்ம உணவும் கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிய முகம் மலர்ந்து வரவேற்று அவங்களுக்கு உணவு தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. பாட்டியும் களைப்பெல்லாம் போய் கொஞ்சம் தெம்பாயிட்டு முருகனையும் அவங்க அம்மாவையும் நல்லா ஆசீர்வாதம் செஞ்சாங்க. இப்ப இத ஒரு thirukural கூட ஒப்பிட்டு பார்ப்போம். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்க குழையும் விருந்து. நம்ம முகம் எந்த அளவுக்கு மலர்ந்திருக்கோ நம்ம வீட்டுக்கு வர விருந்தினர்களும் அதே மாதிரிதான் மகிழ்ச்சியா இருப்பாங்க. நம்ம விருந்தினர்களை முகம் சுழிச்சு வரவேற்றோம் அப்படின்னா அவங்களும் ரொம்ப சோகமா தான் இருப்பாங்க. இந்த வீடியோல இருக்கிற எல்லா கதையும் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கேள்வி நேரம். இன்னான்னா என்ன? இந்த வீடியோவை கவனமா கேட்டவங்களுக்கும் பார்த்தவங்களுக்கும் இதுக்கு கண்டிப்பா விடை தெரியும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்போஸ் உங்களுக்கு விடை தெரியலன்னா இந்த வீடியோவை மறுபடியும் பாருங்க. பார்த்துட்டு இன்னா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கண்டுபிடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.